வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எங்கே நம்ம முக்கூடல் ஆட்டு சந்தையில் இருக்கோம். நல்ல கன்னி ஆட்டில் நல்ல உயரமான ஆடு, நல்ல குட்டி வளர்ப்பு. பதினேழு ரூபா சொன்னாங்க. பதினாலு ரூபான்னு ஆடும் குட்டியும் முடிஞ்சிருச்சு. கிடாய் பதினொன்றாயிரத்தி ஐநூறு. அந்த போர் கிடாய் முடிஞ்சு கட்டியாச்சு நண்பர்களே. இது பூராமே வந்து பல்லாடு வகை தான். இது ஆடு ஒன்று ஒரு குட்டியும். இது வந்து செங்கிடாய். ஆனால் இதோட கொம்பு வந்து மாடை கொம்பாகி போச்சு. இதோட ரேட்டு வந்து இருபத்தி ரெண்டாயிரரூவா சொன்னார். பதினேழாயிரம் ரூபாயின்னு கடைசியில் முடிஞ்சிருச்சு. இருபது கிலோ கறி இருக்கும். கொம்பு மட்டும் நேராக இருக்கும்னா கிடாய் ரேட்டு வேறு நல்லா இருக்கும். நல்லா உயரம், சரியான உயரமாக இருக்கும். இது செங்குட்டி. இது பூராமே வந்து பால் கொடுக்கணும் இந்த குட்டிகளுக்கெல்லாம். ஒரு மாதம் ரெண்டு மாதம் பால் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். இது பொட்டுக்குட்டி. இது ஜோடி வந்து பத்து ரூபான்னு முடிஞ்சிருச்சு. ஒரு குட்டி அவங்க குட்டி ஜோடி பத்து ரூபா, பன்னெண்டு ரூபானாரு பத்து ரூபான்னு முடிஞ்சிருச்சு. இது பூராமே பல்லாட்டு வரைக்கும் ஆடு வந்து எல்லாமே ஒரு பல் சேர்ந்த ஆடு, நாலு பல் ஆறு பல் எல்லாமே கிடந்துச்சு. அதனால் இப்போ எட்டாயிரம் பத்தாயிரம் செனை செனை இல்லாத பெரும்பாலும் அறுப்புக்கு போயிடும். இது ஒரு கிடாய் ஒன்று பத்தாயிரரூவா சொன்னார். சுமாரான வளர்ப்பாக தான் இருந்துச்சு ஆடு. இந்த மாதம் நல்லா கூ வளர்ப்பு குட்டி நல்லா விற்பனை நண்பர்களே. இது பூரா புட்டை ஆடு. இது மொத்தமாக வந்து கறி கடைக்கு எடுத்துகிட்டு போவாங்க. சில ஆடு எடுத்து கொண்டு போய் நேராக அந்த பெரிய பெரிய ஹோட்டலில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆடுலாம் அப்படியே அறுத்து கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. மொத்த கறிக்கு அந்த கடாய் தான், அந்த ஆடு தான் ஆகும். இதெல்லாம் வளர்ப்பு குட்டி பத்து ரூபா. ஆனால் கூட்டை விட்டு வெளியே வந்த குட்டி நல்லா பாலிஷாக இருக்குது. சுற்றி சூப்பராக இருக்கும் குட்டி. ரெண்டே மாதம் தான் இருக்கும். இது சுத்த கருத்த கடா ரெண்டுமே இருபது ரூபா அண்ணா சொல்லுதாகும். பதினெட்டாயிரம் ரூபா வர கேள்வி, ஒம்பது ரூபான்னு கூட. நல்லா கால் வளர்த்த ஆடு, வேலையாடு, நல்ல அருமையான ஆடு தான். ஒரு கிடாயும் கிடக்கு. ஆடு பன்னெண்டு பதினெண்டாயிரம் பதிமூணாயிரம் ரேஞ்சில் சொல்லிகிட்டு இருக்காங்க. பத்து ரூபா பதினோரு ரூபான்னா கொடுத்துருவாங்க.
இது பூராமே வளர்ப்பு குட்டி. ஒரு குட்டி ஐயாயிரரூவா நாலாயிரத்தி ஐநூறுவா ரேஞ்சில் முடிஞ்சிருச்சு. இது பூராமே நாட்டுக்குட்டி தான். வளர்ப்பு குட்டியில் அருமையான குட்டி. இப்படி குட்டி வாங்கி வளர்த்தாலும் உடனே வளரும், கரையாது. ஏன்னா மேய்ச்சலுக்கு விட்டாலும் வந்து இது கொஞ்சம் மேயும் நல்லா. ஏன்னா குட்டி பூராமே மூணு நாலு மாதம் குட்டியாக இருக்கும். இது பூராமே ஆறு பல்லு கிடாய், நாலு பல்லு ஆறு பல்லு, நல்ல கொம்பு பெரியான பெருசான கிடாய். இப்போ கோழி கூட சீசனுக்கு நல்ல படப்புக்கு ஆகும். இது பூரா இருபது கிலோ இருபத்தஞ்சி கிலோ ரேஞ்சில் கிடக்கு. இது பூராமே செங்கடாய் தான். இது பன்னெண்டு ரூபா அந்த ரேஞ்சிலேருந்து இருபதாயிரம் ரூபா வரை எனக்கு கிடக்கு. இந்த ஆடு வியாபாரி வந்து முதல்ல சொல்லுவார் விலை, ஆனால் அப்புறம் ஒரு மாதிரியாக கொடுப்பாரு. நான் நிற்காங்க போங்க இவங்க தான். ஆனால் கிடாய் ரேட்டு முடிஞ்சிட்ருக்கு. நல்ல மனுஷன்தான், உடனே கொடுத்துருவாரு, ரொம்ப இது பண்ண மாட்டார். கொஞ்சம் அழுத்தி கேட்டால் கொடுத்துருவாருங்க. நீங்கள் தாங்க நீங்கள் தாங்க அப்படிம்பார். பூராமே ரெண்டு பட்டில் எடுக்க அவர் கிடாய் தான். பூரா அவரோட கிடாய் தான் அதிகமாக இருக்கும். கிடாயும் வளர்ப்பு குட்டியும் அதிகமாக உண்டு. இந்த மாதம் வந்து நீங்கள் எல்லாருமே வந்து என்ன செய்யுங்க, செங்கிடாய் கருத்த கிடாய் இந்த மாதிரி கிடாய்கள் வாங்கி போடுங்க. இது பூராமே வந்து ஆடுகள். இது ரெண்டும் வந்து கொடியாட்டோட கிராஸு. பன்னெண்டு ரூபா சொல்லி பத்து ரூபான்னு முடிஞ்சிருச்சு. அந்த குட்டி ரெண்டு எட்டாயிரம் ரூபா தான். செங்குட்டி பொடி குட்டியாக இருக்குது பத்தியா, நாட்டுக்குட்டி தான். இது மயிலம்பாடி கிராஸு. இது அது நாலாயிரத்தி ஐநூறுரூவான்னு முடிஞ்சுது. இது எட்டு ரூபா, நாலு நாலு எட்டு ரூபான்னு.
பருத்தி பால் குடி.
இது ஒத்த கால் பெண்டு. இது பூராமே செம்பியாட்டில் பொட்டாடு. இந்த குட்டியை சொன்னோம்லே, இது எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு குட்டி முடிஞ்சிருச்சு. பதினாறு குட்டி எட்டு ஜோடி வாங்கியிருக்காருன்னு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. பத்து ரூபா சொன்னார், எட்டு ஐநூறுன்னு கொடுத்தாங்க. இது பூராமே வெள்ளாட்டம் குட்டியில் வந்து கிடா குட்டிகள் பூராமே. கொடியாட்டு குட்டியும் கிடக்கு, நாட்டுக்குட்டியும் கிடக்கு. நம்ம எந்த குட்டியுமே தெளித்து வாங்கணும். நம்ம தான் அதை குட்டியை பார்த்து வாங்கிக்கிடணும். வியாபாரிகள் ஆயிரம் சொன்னாலும் சரி, நம்ம பா பார்க்கறத வந்து தெளிவாக பார்த்து வாங்கணும்.
ஏ அல்லண்ணே.
இது செங்குட்டியும் கிடக்கு.
என் மயிலம்பாடி நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. குட்டி போல் நல்ல கால் வளர்ந்த குட்டி. குட்டி வாங்கும் போதே நல்ல கால் இருக்கா, நல்லா கால் வளர்ப்பு இருக்கா அப்படி நம்ம தான் பார்த்துக்கணும் நம்மளே. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீள வாட்டம் எல்லாம் பார்க்கணும். ரெண்டு மாதம் குட்டியாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் நம்மகிட்ட வந்து வந்தால் நல்ல தீவனத்தில் கொலை இந்த மாதிரி வச்சு ரொம்ப வெயிலில் போடாமல் அப்படியே விலையெல்லாம் வளர்ப்பு சூப்பராக இருக்கும். ஒரு வருஷம் கழிச்சுன்னா கிடாய் சரியான கிடாய் ஆகும். அந்த மாதிரி குட்டி தான் பூராமே வளர்ப்புள்ள குட்டி தான். பூராமே நல்ல பிரீடு, வளர்ப்புக்கு ஏற்ற அருமையான குட்டி எனக்கு தெரிஞ்சு. இதில் ஒரு ஏழு குட்டி மொத்தமாக போச்சு. ஐயாயிரம் ரூபா ரேட்டில் போச்சு, மொத்தமாக போச்சு ஏழு குட்டி. இது நாட்டுக்குட்டி, இது நல்ல பிரீடு தான். நாட்டுக்குட்டி வந்து வெயிலுக்கு எங்கேனாலும் எவ்வளோ தாங்கும். வாய் வாயாக பழக்காது. சில குட்டி வாய் வாயாக பழந்துனாலும் கொஞ்சம் வாய் வாயாக பழக்காது. பொட்டு குட்டியெல்லாம் கொண்டு வந்து போட்டோம்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் வாய் வாயாக பழக்கும். வெயிலில் ரொம்ப நேரம் போட முடியாது. நாட்டுக்குட்டி வந்து ஓரளவு தாங்கும். இதெல்லாம் கூட்டை விட்டு கூட்டை விட்டு எடுத்த குட்டி தான். இது ஃபுல்லாமே ஒரு நாலு கடாய் ஒன்று போல் சொன்னார், பத்து ரூபா ரேஞ்சில் சொன்னார். எட்டு ரூபா ரேஞ்சில் ஒன்று போல் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கேட்டாங்க. அந்த ஒரு கடாயை ஒரு ஆடும் ரெண்டு குட்டி, ரெண்டு செங்குட்டி, ஒரு அது வந்து ஆடு பொட்டாடு பதினெட்டு ரூபா. இந்த கிடாயை மட்டுமே வந்து பதினஞ்சாயிரரூவா சொன்னார். பன்னெண்டாயிரரூவா வந்து நம்ம ஒரு ஆள் கேட்டோம். பன்னெண்டு ஐநூறும் கேட்டாச்சு, கொடுக்க மாட்டேன்ட்டார். இது நல்ல ஆடு நண்பர்களே, சேனை ஆடு தான், நல்ல ஆடு, பால் வர்க்கம் உள்ள ஆடு தான். ரெண்டு குட்டி போடும், ரெட்டாட்டு வம்சம் தான், எந்த மாற்றமும் கிடையாது. இது நல்ல ஆடு, நல்ல நீள வாழமான ஆடாக வாங்கணும். ஆடு வாங்க பெருசு இல்லை. அது மாதிரி ஒரு நாலு ஆடு கிடந்துச்சுன்னா எப்படி நம்மளுக்கு மா வீட்டுக்கு மாதம் ஐயாயிரம் ஆறாயிரம் வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி வாங்கி போடுங்க. ஒரு ஆடு ரெண்டு குட்டி, ரெண்டு கட்டை ஆடு, சித்தாடு. வயக்காடு இருந்தால் எல்லாமே இருக்கும். ஆடு வளர்க்க முடிந்த அளவுங்க வந்து என்ன செய்யுங்க, ஆடு போட்டு விடுங்க. ஃபஸ்ட்டு ஆடு எல்லாம் வாங்கிறதுக்கு முன்னால் என்ன செய்யணும்னா இறையும் வாங்கணும். ஒரு இறை இல்லாமல் ஆடை வீட்டில் கொண்டாந்து போட்டுட்டு அடுத்தவன் தோட்டத்தில் போய் ஆகக்கூடாதுல்ல, அது நிறைய நடக்குது. தாத்தாட்ட அந்த கிடாயை காட்டிகிட்ருக்காங்க ஒம்பதாயிரத்துக்கு. தாத்தா பத்தாயிரம்னா பிடிச்சிக்கிடுங்கன்ட்டாரு. இது ரெண்டுமே சினை ஆடு தான், நல்ல அருமையான ஆடு. ரெண்டு ஆடு இருபத்தஞ்சாயிரரூவா வேணும்னு சொல்லிகிட்டு இருக்காரு. இருபத்தி ரெண்டுக்கு வந்து அண்ணாச்சி முடிச்சிட்டாவும் கயிறு மாறுது. இருபத்தஞ்சி சொன்னால் இருபத்தி ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டு இருக்கோம்.
சுத்த கருப்பு ஆடு, நல்லா ஆறு பல்லு தான், நல்லா வளர்ந்த ஆடு. கருப்பு குட்டி தான் போடும். ஓட்டாலும் பெரும்பாலும் நல்லா செனை தான். இன்னும் ஒரு மாதத்தோட ஈனும். எல்லாமே ஒரே இதான். இந்த ஆடு ஏழாயிரத்தி ஐநூறுரூவான்னு இந்த ஆடு முடிஞ்சு போகுது. எல்லாமே ஐநூறுரூவா இரநூறுவா வந்து இதில் வந்து கொஞ்சம் தாமாடிட்டுருக்கும். இது பூராமே பொடி குட்டி, பால் குடின்னு மறந்துருக்காது. ஆனால் என்ன கொலை கடிக்கும். இந்த மாதிரி ரொம்ப நசும்பு வாங்கக்கூடாது. வாங்க வாங்க கொஞ்சம் நல்லா தெரிஞ்ச குடி வாங்கணும். இதை கொண்டு போய் நீங்கள் நாளைக்கு பொழைக்கணும். இது ஒரு ஆடு ஒரு குட்டி பதினேழு ரூபான்னு முடிஞ்சு போச்சு. அது குறால் தான், அதோட பிள்ளை தான். அவர் கேட்டார், அது பதினேழு ரூபான்னு முடிஞ்சு போயிட்டு வளர்ப்புக்கு. இந்த மாதிரி தெளிவான குட்டி. இது வந்து செங்கடாய் பதினாலாயிரரூவா சொல்கிறாரு. பதினோரு ரூபாய்க்கு கேட்டாங்க. ஆடு தான் பூரா வந்து இது வந்து பல் சேர்ந்த ஆடு தான். ஆடு வாங்காமல் நம்ம பார்த்துக்கணும். ஆள் சேர்ந்த ஆடெலாம் வந்து நிற்கும். சில ஆடு நல்லா பல் சேர்ந்தாலுமே ஆடு நல்லா வளர்ப்பில் இருக்கும். அப்படி ஆடு வாங்கிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க முடிஞ்சு. இது பூராமே வந்து செம்பிளியில் பொட்டை கறி கடைக்கு தான் ஆகும். இது பூராமே இது வந்து வந்ததில் நல்ல சந்தையில் வந்ததில் டாப்பான கிடாய் இது. இது ஒரு நாலு கிடாய் தான், நல்ல விளையாட்டம் கிடாய் இல்லை. இந்த வியாபாரி எப்போதுமே வந்து கொண்டு வந்தாலும் நல்ல பெரிய கிடாய் தான் கொண்டாரு. ரெண்டு கிடாயும் வந்து நாற்பத்தி ரெண்டாயிரரூவா சொல்றாரு. மாதத்துக்கு தக்கன ரேட் இருக்கும் நம்மளே. அடுத்த மாதம் கொஞ்சம் விலை ஏறும். இந்த கருப்பு ஆடு வந்து பதினேழாயிரரூவா சொல்லுவாங்க. நான் பதிமூணாயிரரூவா வரை நம்மளுக்கே கேட்டோம். நம்ம கூட வந்து வ வளர்ப்பு கேட்டோம். அவங்க பதினாறு ரூபான்னு கொண்டு போங்க. அப்போல்லாம் வாங்க முடியாது, ஓரளவு கொடுக்கணும். எல்லாம் ஒம்பது மணிக்கு மேலே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நல்ல ஆடு தான். ஆனால் ஆடு ஒரு ஆறு பல்லு தான். பூராவே சுத்த கருத்த கிடாய் தான். மூணு கிடாய் நிற்கி முப்பத்தி ஏழாயிரரூவா. அண்ணாச்சி கிடாய் விட்டு பார்த்தா விற்கலன்னு அப்படி ஓரமாக வந்து உட்காந்துட்டாவு. கிடாய் பதினஞ்சாயிரரூவா சொல்கிறாரு. பக்கத்து ஒரு ஆள் பதினோருவாய் ஆகுமான்னு. இது பொட்டு கிடாய். பொட்டு கிடாயில் வந்து நல்லா நல்லா போட்டு வளர்த்து வீட்டு வீட்டு வளர்ப்பு தான் வளர்த்துருக்காங்க. கிடாய்னா நல்லா சரியான வளர்ப்பு தான். கிடாய் ஒரு கிடாய் வந்து பதினஞ்சாயிரரூவா ரேஞ்சில் சொல்லிகிட்ருக்கு.
என்ன விலை கிட்ட நெருக்கி தான் சொல்லியிருக்காரு. நல்ல வளர்ப்பு. இதுவுமே ப பதினோருவா ரேஞ்சு இந்த கடாய். ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு. இந்த கிடாய் வந்து பல்லு போட்டான்னு பார்க்க வேண்டாம், இளங்கடாய் தான். இது பூராமே செம்பு வெள்ளாட்டில் ஒரு செம்பிளாடை கிடக்கு, நல்ல செங்கடாய் தான். ஒம்பது ரூபாய்க்கு கேட்டாச்சும் கொடுக்கல, பதினோரு ரூபா வேணுன்றார். அப்படியே விலையில ஒம்பது ஐநூறு ரூபா கேட்டால் கொடுத்துருவாங்க. இந்த ரேஞ்சு தான், அவ்வளோதான். இது பூராமே இப்போ நல்ல சுத்த கருத்தாடு தான். எட்டு ரூபா ஒம்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு ஆடு பூராமே. ஆனால் ரொம்ப வள பெரிய வளர்ப்பு கிடையாதுல்ல அது. இது பூரா செங்குட்டி ஆறுரூவா ஏழு ரூபா ரேஞ்சு தான் முடிஞ்சிட்ருக்கு. பெரிய குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? சுத்த கருத்த கடாய்கள் தான் நிறைய நினச்சி. இந்த மாதிரி கடாயை போட்டு வளர்த்திங்கன்னா சித்திரை மாதம் நல்ல விற்பனை ஆகும். இடம் கிடந்தால் போட்டு வளர்க்கலாம். ரெண்டே மாதம் தான் வளர்க்கணுங்க. ரெண்டு மாதத்துக்கு ஐயாயிரம் ஆறாயிரம் ரேஞ்சில் கூட வைக்கும். செங்குட்டி அதுக்கடுத்தா சுத்த விளையாட்டும் கிடையாது, கருத்த கிடையாது. இந்த மாதிரி குட்டி தான் போட்டு வளர்க்கணும். இந்த கு குறைஞ்ச குறுகிய காலத்தில் வளர்ப்புக்கு வந்து இதுதான் செட் ஆகும் உங்களுக்கு. அஞ்சு ரூபா ஆறுரூவா கூட அடைக்கிறோம்ல, ஒரு ஸ்கூல் ஃபீஸ் எதுவும் கட்டுறதுக்கு ஆகும். இது மூணுமே பத்தாயிரரூவான்னு நமக்கு முடிஞ்சிருச்சு.
மூணு முப்பது ரூபா கொண்டு போங்க.
முப்பதாயிரரூவா அவர் முப்பத்தி ஏழாயிரரூவா சொன்னார். மூணு முப்பதாயிரரூவான்னு நம்மளுக்கு தான் முடிஞ்சிருக்கு. நம்ம கூட வந்திருக்கோம் ஒன்று பூரா முடிச்சு விட்டாச்சு. பூரா அவர் சித்திரை மாதம் சித்திரை மாதம் யாருக்கு செங்கடாய் வேணாலும் கேட்கலாம். ஏகப்பட்ட இடத்துல நம்ம போட்டிருக்கோம், அவங்கள்ட்ட வாங்கி தரப்படும். கருத்த கடாய் தான் பூராமே. நிறைய பேர்ட்டையும் வளர்க்க சொல்லியிருக்கோம். நான் வாங்கிக்கிட்டு தான் வாங்கிக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் யார் வேணாலும் செங்கடாய் வாங்க, கருத்த கடாய் சொல்லுங்கள், வாங்குவோம். ஓரளவு நார்மலாக தான், ரொம்ப விலை இருக்காதுங்க நம்மகிட்ட. இது இப்போ ரெண்டுமே மூ அஞ்சு கிடாய் கருத்த கடாய் தான் இருந்துச்சு. இது மூணாவது மூணுமே பொட்டை. மூணுமே வந்து பதினஞ்சு ரூபா ரேஞ்சில் முடிஞ்சு போச்சு பொட்டை.
இது வந்து பல் சேர்ந்துட்டு கிடாய் வந்து வளர்ப்பு இல்லை, கொம்பு தான் இருக்குது, உடம்பு இல்லை. கொம்புக்கு தக்கன உடம்பு இருந்துச்சுன்னா கிடாய் இன்றைக்கி பதினஞ்சு ரூபாய்க்கு முன்னே வைக்கும். இது கோழி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இந்த கோழி கிடாச்சி. கோழி நல்ல இதுதான் ஜாதி கோழி. கோழியை பற்றி கூட ரொம்ப தெரியாது, ஆனால் கோழி சந்தையை போடுங்கன்னு சொல்கிறதுனால தான் இப்போ கோழி சந்தையை எடுத்து போட வேண்டியிருக்கு. சரி, பூராமே நாட்டுக்கோழி நெக்கா கிடக்கு பற்றிலாம் நாட்டுக்கோழி. இது வந்து பட்டாவோ ஏதோ சொல்லுதாங்க அந்த சேவா. இந்த சேவா மூவாயிரத்தி ஐநூறுரூவாயாம். வியாபாரத்தை கேட்டேன், மூணு ஐநூறுன்னு சொன்னார். வேணும்னா கால் பண்ணுங்கள், வியாபாரத்தை போய் டேரெக்டாக வாங்கிறோம். பன்னெண்டாயிரரூவான்னு முடிஞ்சிருச்சு இந்த கிடாய். நல்ல கொடியாட்டு கிடாய். மாமா வந்து கைலி, வேஷ்டி, டவுசர் எல்லாமே போட்டிருக்கா. கைலிலாம் நூறுரூவா தான், வேஷ்டி நூறுரூவா தான். எல்லாமே மாமாட்ட சேல்ஸ் உண்டு. இந்த சந்தை எல்லா சந்தைக்கும் மாமா வந்துடும். இந்த சந்தை, மேலப்பாளையம் அல்லது பாம்பு கோயில், எல்லா சந்தைக்கும் வியாபாரி வந்துடுவார்.
ஆமாம், இருபத்தி அஞ்சுக்கு வாங்கிட்டு வந்து யார் வாங்கினா?
இந்த சந்தையில் வந்து எல்லாமே கிடைக்கும். ட்ரெஸ்ஸு, இந்த திருப்பந்திகள், வியாபாரி இதெல்லாம் கிடைக்கும். இந்த வந்து ஊசி பாசி முதல் எல்லாமே கிடைக்குங்க.
சொல்லியிருக்கான். கடைசியில் பார்த்தா அது ஐநூறுரூவா பிடிச்சி வித்துச்சு.
யார் வேணாலும் வாங்க, வந்து சந்தையை சுற்றி பார்க்கறதுக்கே டெய்லி வாரம் வாரம் எல்லாம் வருவாங்க.
நான் பெருமை பதினேழு ரூபாய்க்கு
வெளியே கோழி வியாபாரம் நடக்கும். இது நாட்டு குஞ்சு, ஒரு குஞ்சு இருபத்தஞ்சி ரூபான்னு குஞ்சு கொடுத்துட்டு இருந்தார். இது வான்கோழி கேட்கல, வான்கோழி உரமாக விட்ருக்காரு.
ஆட்டோமேட்டிக்காக தன்னாலே வந்திருக்கு.
பூராமே வந்து கோழிகள் வந்து வெளியே உண்டு. இங்கேயும் வியாபாரி வச்சுருப்பாங்க. குஞ்சு வாங்கி வளர்க்குறவங்க நிறைய கொண்டு போய் வளர்த்துட்ருக்காங்க. வாத்து, புறா எல்லாமே வரும். நம்ம சேனலில் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கும் கடாய் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். ஏற்கனவே ஒருத்தர் வந்து இருபது செங்குட்டி கேட்டிருக்காரு, அவர் வாங்கி கொடுக்கணும்.